வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு rejectionofplaint சம்பந்தப்பட்ட வழக்கில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த உத்தரவை 28/4/2023 வழங்கியிருக்கிறாங்க. rejectionofplaint குறித்து நம்ம சேனலில் நிறைய முன் தீர்ப்புகள் போட்டிருக்கோம். order7rule11ல் என்னென்ன காரணங்களுக்காக வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்குரையை நீதிமன்றம் நிராகரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. முக்கியமாக எந்த ஒரு சட்டத்தாலும் வாதி தாக்கல் செய்கிற வழக்கு தடை செய்யப்பட்டிருந்தால் ரிஜெக்ட் பண்ணலாம். வழக்கு மூலமே இல்லை என்றால் ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. அதுபோக நிறைய முன் தீர்ப்புகள் என்ன சொல்லுது அப்படின்னா, நீதிமன்ற நடவடிக்கையை தவறாக பயன்படுத்தும் வகையிலும் தகுதியற்ற நிலையிலும் முக்கியமான சங்கதிகளை மறைத்தும் நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கும் வகையிலும் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டால் அதை நீதிமன்றம் ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கூடுதலாக இது போலி வழக்குகள் தாக்கல் செய்யப்படுவதை அனுமதிக்கக்கூடாது, ஆரம்பத்திலே அது போன்ற வழக்குகளை ரிஜெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்பும் இது சம்மந்தப்பட்டது தான். அதாவது ஒரு 50 வருடங்களுக்கு முன்பாக பதிவு செய்யப்பட்ட ஒரு பாகப்பிரிவினை ஆவணத்தில் கண்ட சர்வே எண் தவறுதலாக மென்ஷன் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி 2014 ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அதாவது பேரண்ட் டாக்குமெண்ட் 1953 இருக்குது. அந்த டாக்குமெண்ட்டு தப்புன்னு சொல்லி 2014 வழக்கு தாக்கல் செய்கிறாங்க. இதில் rejectionofplaint போடுறாங்க. இது இறுதியாக உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. உச்சநீதிமன்றம் இதில் என்னென்ன சங்கதிகளெல்லாம் சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். ஏன்னா நானும் 2-3 வழக்குகளில் rejectionofplaint போட்டிருக்கேன். இந்த வழக்கு தீர்ப்பு நேற்று நம்மக்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்திருந்தார். அவர் இந்த தீர்ப்பை எடுத்து வச்சுருந்தார். இந்த தீர்ப்பை நான் அப்ளை பண்ண போகிறேன் சார், நான் ஏற்கனவே rejectionofplaint போட்டேன், அதை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இரண்டாவதாக ஒரு rejectionofplaint பெட்டிஷனை போடலாமா, நான் இந்த தீர்ப்பை எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லி அவர் இந்த தீர்ப்பை என்கிட்ட காட்டினார். இதை எனக்கு நேரம் கிடச்சிது, இன்றைக்கி தான் படித்து பார்த்தேன். ரொம்ப கரெக்டான வழக்கும் கூட, ரொம்ப சுவாரஸ்யமான வழக்கும் கூட. இந்த வழக்கில் வாதிகள் ஒரு 8 பேர் இருக்கிறாங்க, பிரதிவாதிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர் ஒரு 2 பேர் இருக்கிறாங்க. அதாவது சொத்தை கடைசியாக கிரயம் பெற்ற நபர்.
இப்போ அந்த வாதிகள் வந்து கீழமை நீதிமன்றத்தில் டிக்ளரேஷன் அண்ட் இன்ஜெக்ஷன், அதுபோக டாக்குமெண்ட்டுகளை பொறுத்து நல் அண்ட் வாய்டு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. இந்த வழக்கில் சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர், அதாவது 9வது மற்றும் 10வது பிரதிவாதிகள் அப்பியர் ஆகி ஒரு rejectionofplaint போடுறாங்க. அவங்க அந்த rejectionofplaintல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கில் கண்ட சொத்துகளும் இதர சொத்துகளும் நசியம் ஜமால் சாஹிப் அப்படிங்கிறவருக்கு சொந்தமானது. இந்த வழக்கு சொத்து சர்வே எண் 700/A7B 700/A9 அப்படிங்கிற சர்வே நம்பரில் இருக்குது. இதனுடைய மொத்த விஸ்தீரணம் வந்து 4 ஏக்கர் 16 சென்ட். அந்த நசியம் ஜமால் சாஹிப் வந்து இறந்து போனார். அவருக்கு 5 பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஒருத்தர் பேர் நசியம் ஜாஃபர் சாஹிப், இன்னொருத்தர் பேர் நசியம் தஸ்தகிரி சாஹிப், இன்னொருத்தர் பேர் நசியம் இப்ராஹிம் சாஹிப், இன்னொருத்தர் பேர் வந்து சாரம்பி, இன்னொரு வந்து ஜெயின் பி. நசியம் ஜமால் ஜாஹிப் இறந்த பிறகு அவர் வாரிசுகள் வாரிசு அடிப்படையில் இந்த வழக்கில் கண்ட சொத்தான அந்த 4 ஏக்கர் 16 சென்டையும் அனுபவிச்சுட்டு வந்தாங்க. அதன் பிறகு இந்த 5 பிள்ளைகளும் 11/3/1953 ஒரு பதிவு செய்யப்பட்ட பாகப்பிரிவினை பத்திரம் மூலமாக தங்கள் தந்தைக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை பார்ட்டிஷியன் பண்ணிக்கிட்டாங்க. அந்த பார்ட்டிஷியனில் நசியம் இப்ராஹிம் சாஹிப் அப்படிங்கிறவருக்கு 1 ஏக்கர் ஒதுக்குனாங்க. அதே போல் இன்னொரு வாரிசான சாரம்பிக்கு 1 ஏக்கர் 16 சென்ட்டை ஒதுக்குனாங்க. பாகப்பிரிவினை ஆவணத்தில் அவங்கவுங்க பாகத்துக்கு கிடைச்ச சொத்தை அவங்கவுங்க அனுப்பிச்சிட்டு வந்தாங்க. சாரம்பிக்கு 1 ஏக்கர் 16 சென்ட் ஒதுக்கப்பட்டதில் அவர் அதை தனித்த முறையில் அனுப்பிச்சிட்டு வந்தார். அந்த 1 ஏக்கர் 16 சென்ட்டும் சர்வே நம்பர் 706/A9 இருக்குது. இந்த 1 ஏக்கர் 16 சென்டில் ஒரு 58 சென்டை சாரம்பி அவரது மூத்த மகளான கரிம்பி அப்படிங்கிற மகளுக்கு 24/1/1968 ஒரு கிஃப்ட்டு செஞ்சு கொடுத்துட்டாங்க. மீதமுள்ள 58 சென்டை இன்னொரு மகளான ஆஷா பிக்கு அவரது மகன்களுக்கும் ஆஷாபிக்கும் அவரது மகன்களுக்கும் செட்டில்மெண்ட் செஞ்சு கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு இந்த ஆசம்பியும் அவரது மகன்களும் இந்த 58 சென்டை அவங்களுக்குள்ள தலா 19.33 சென்டுன்னு பாகப்பிரிவினை பண்ணிக்கிட்டாங்க. அதே போல் காரம்பியுடைய வாரிசுகளும் 3 பிள்ளைகளும் அவங்களுக்குரிய 58 சென்டை அவங்களுக்குள்ள பார்ட்டிஷன் பண்ணிக்கிட்டாங்க. அதன் பிறகு காரம்பியின் இரு மகன்களான தாஹிப் காஜா ஹுசைன், கதீப் நூர் அகமது ஆகியோர்கள் இந்த சர்வே 706/59 கண்ட 58 சென்டை 2 கிரைய பத்திரங்கள் மூலமாக 24/8/2010 எங்களுக்கு கிரயம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. அது முதல் 706/A9 கண்ட 58 சென்ட் எங்களுடைய அனுபவத்தில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் கரிம்பியின் மூன்றாவது மகனான காதிஃப் காதிர் பாஷா என்பவர் கரிம்பியோட இரு மகன்களையும் எங்களையும் சேர்த்து ஒரு பார்ட்டிஷன் கேட்டு ஒரு வழக்கு போட்டார். அந்த வழக்கு லோக் அதாலத்துக்கு ரெஃபர் செய்யப்பட்டது. அதில் நாங்கள் செட்டில்மெண்ட்டு பேசி அந்த வழக்கில் கண்ட வாதிக்கு 14 லட்ச ரூபா செட்டில் பண்ணிட்டோம். அதன் பிறகு முனிசிபாலிட்டி ரோடு போடுவதற்கான ஸ்டெப்ஸ் எடுக்கும்போது எங்கள் இடத்துல ஒரு 3.5 சென்ட் பிடிச்சிது. நாங்கள் அந்த 3.5 சென்டையும் முனிசிபாலிட்டிக்கு நன்கொடை எழுதி கொடுத்துட்டோம். ஆனால் இவ்வளத்தையும் மறைச்சி இப்போ உள்ள வாதிகள் 2014 டிக்ளரேஷன் அண்ட் இன்ஜெக்ஷன் நல் வாய்டு கேட்டு வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. அந்த வழக்கு செல்லாது. அந்த வழக்கு தாக்கல் செய்ய இந்த வழக்கில் கண்ட வாதிகளுக்கு உரிமை மூலமே கிடையாது. வாதிகளின் வழக்கு முழுமையாக லிமிட்டேஷனில் அடிபடுது அப்படின்னு சொல்லி பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணணும்னு சொல்லி பெட்டிஷன் போடுறாங்க. அப்போ கதை என்ன நடந்திருக்கும்? வழக்கு சொத்து பாக பிரிவினையில் யாருக்கு வந்துடுது அப்படின்னா சாரம்பிக்கு வந்துடுது. சாரம்பியோட 2 பிள்ளைகள்கிட்ட இருந்து இந்த பிரதிவாதிகள் சொத்தை கிரயம் வாங்கிடுறாங்க. கிரையம் வாங்கினதுக்கப்புறம் இன்னொரு கோபார்சனோட பையன் போய் ஒரு சூட்டை போடுறாங்க. அந்த சூட்லாம் செட்டில்மெண்ட் ஆயிடுது. அப்போது 1953 தான் டைட்டில் டாக்குமெண்ட்டு ஒரு பார்ட்டிஷியன். அதுக்கப்புறம் 2 செட்டில்மெண்ட் ஆகிருக்கு. 2 செட்டில்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்க குடும்பத்தில் ஒரு ஓரல் பார்ட்டிஷன் நடந்திருக்கு. அந்த பார்ட்டிஷன் அடிப்படையில் இப்போ அந்த வழக்கில் கண்ட மேல்முறையீட்டாளர்களுக்கு 2010 கிரயம் செஞ்சு கொடுத்துட்றாங்க. இப்போ 2014 கொண்டு வாதிகள் வழக்கு போடுறாங்க. என்ன வழக்கு போடுறாங்கன்னா, அந்த 11/3/1953 தேதியிட்ட அந்த பேரண்ட் டாக்குமெண்ட் பார்ட்டிஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பார்ட்டிஷனில் தவறுதலாக இந்த பிரதிவாதிகள் வாங்கியிருக்கிற சர்வே நம்பரை தவறாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த பத்திரத்தின் அடிப்படையில் இந்த பிரதிவாதிகள் வாங்கியிருக்கிற அந்த கிரயம் செல்லாதுன்னு சொல்லி வழக்கு போடுறாங்க. அதுபோக இந்த பிரதிவாதிகளுடைய கிரைய பத்திரமும் செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் அப்படின்னு கூறி வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. இப்போ இந்த பெட்டிஷனை கீழமை நீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு பண்ணுறாங்க. மேல்முறையீடும் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு பண்ணுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் அந்த வழக்கு விசாரணைக்கு வர்றப்போ இந்த பிரதிவாதிகள் சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, ட்ரையல் கோர்ட்டும் ஹைகோர்ட்டும் order7rule11 தாக்கல் செய்யப்பட்ட மனுவை பரிசீலிப்பதில் தவறுகள் செய்துள்ளன. இந்த வழக்கானது கிளியராக லிமிட்டேஷனில் அடிபடுது. வழக்கு சொத்து குறித்து 11/3/1953 ஒரு பதிவு செய்யப்பட்ட பார்ட்டிஷியன் செய்யப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு 61 வருஷங்கள் கழித்து இந்த வாதிகள் இந்த தாவா வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் என்ன சொல்கிறாங்க வாதிகள், 11/3/1953 தேதியிட்ட பத்திரத்தில் பிழை இருக்குது அப்படின்னு கூறி வழக்கை போட்டிருக்காங்க. அதுபோக அந்த பார்ட்டிசியன் டீடு பிரகாரம் இந்த வழக்கில் கண்ட வாதிகளுக்கு சர்வே நம்பர் 706/ABயில் எந்த விதமான உரிமையும் கிடையாது. ஆனால் லிமிட்டேஷன்லேருந்து தப்பிப்பதற்காக கிளவராக டிராஃப்ட் போட்டு இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் அறிவானந்தம் வெர்சஸ் டிவி சத்யபால் 1977 4 SCC 467 அப்படிங்கிற வழக்கில் எரிச்சலூட்டும் வகையில், தகுதியற்ற வகையில், புத்திசாலித்தனமாக பிளைண்டை போட்டு தாக்கல் செய்யப்படும் வழக்குகளை ஆரம்பத்திலேயே ரிஜெக்ட் பண்ணணும்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. 11/3/1953 தேதியிட்ட பாகப்பிரிவினைக்கு பிறகு 61 வருஷம் கழித்து அந்த பாகப்பிரிவினை ஆவணம் தப்புன்னு சொல்லி வாதிகள் இப்போ போட்டிருக்கிற வழக்கு வந்து கிளியராக லிமிட்டேஷனில் அடிபடுது. வாதிகளுக்கு இந்த வழக்கை தாக்கல் செய்ய வழக்கு மூலமே கிடையாது. 11/3/1953 தேதியிட்ட பாகப்பிரிவினைக்கு பிறகு அடுத்தடுத்து டாக்குமெண்ட்டுகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல் நாங்கள் கிரையமும் வாங்கிட்டோம். ஆனால் வாதிகள் 11/3/1953 தேதியிட்ட பாகப்பிரிவினை தப்புன்னு சொல்லி இரண்டாவதாக சொத்துக்களை பார்ட்டிஷன் பண்ணுவதற்கான ஒரு முயற்சியில் வந்து ஈடுபடுறாங்க. 61 வருஷம் கழித்து வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு வந்து பியூரி லிமிட்டேஷனில் அடிபடுது. லிமிட்டேஷனில் ஒரு வழக்கு அடிபட்டால் ஆரம்பத்திலேயே ரிஜெக்ட் பண்ணலாம்னு சொல்லி Raj Narain Sarin versus Lakshmi Devi and others அப்படிங்கிற வழக்கு 2002 10 SCC page number 501 வழக்கில் வழங்கியிருக்கிற தீர்ப்பை சுட்டி காட்டி நீங்கள் பிளைண்டை ரிஜெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி வாதாடுறாங்க. அதர் சைடு என்ன வாதாடுறாங்க அப்படின்னா, கீழமை நீதிமன்றங்கள் மிக சரியாக பரிசீலனை பண்ணி தான் order7rule11 பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இதில் எந்த மாற்றமும் செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்டால் சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்கிறாங்க?
பொதுவாகவே சர்வே எண்கள் மற்றும் விஸ்தீர்ணத்தை விட பவுண்ட்ரிஸ் தான் மேலோங்கி நிற்கும். ஒரு டாக்குமெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியம் வந்து பவுண்ட்ரி தான், எல்கை மால் தான். சர்வே எண்ணோ விஸ்தீரணமோ ஒரு சொத்தின் உண்மையை வந்து வெளிப்படுத்தாது, பவுண்ட்ரிஸ் தான் முக்கியம். அதை நம்ம தனியாக ஒரு வீடியோ நம்ம போடுறோம். நான் நேத்தான் 2 தீர்ப்பு படித்து வச்சேன். அதில் சர்வே எண்கள் விஸ்தீர்ணத்தை விட பவுண்ட்ரிஸ் தான் மேலோங்கி நிற்கும். ஒரு பத்திரத்துக்கு பவுண்ட்ரிஸ் தான் முக்கியம், சர்வே எண்களோ விஸ்தீரணமோ முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் Subaha and others versus Shobha and others 2006 5 SCC page number 466 அப்படிங்கிற வழக்கில் மிக தெளிவாக தீர்ப்பு கூறியிருக்கிறாங்க. order7rule11 மனுவை பரிசீலிக்கும் போது விசாரணை நீதிமன்றம் வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்குரையை மட்டும் பரிசீலித்தா போதும். இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற எதிர் வழக்குரையில் கண்டுள்ள விஷயங்களை பரிசீலிக்க வேண்டியதில்லை. வாதிகள் 11/3/1953 தேதியிட்ட பாகப்பிரிவினை ஆவணத்தில் தவறு இருக்குது, சர்வே எண் 706/A9 தவறுதலாக மேற்படி பாகப்பிரிவினை ஆவணத்தில் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. மேலும் சர்வே எண் 706/A9 சாரம்பிக்கும் அவரது வாரிசுகளுக்கும் எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வாதிகள் அந்த 11/3/1953 தேதியிட்ட பாகப்பிரிவினை ஆவணத்தை பொறுத்து செல்லாது அப்படின்னு சொல்லி பரிகாரம் எதுவும் கேட்கல. புத்திசாலித்தனமாக ஒரு பதிவு செய்யப்பட்ட பாகப்பிரிவினை ஆவணத்தில் சர்வே எண் தவறுதலாக சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பிளைண்ட்டை போட்டிருக்காங்க. ஆதியில் அந்த வழக்கு சொத்து நசியம் ஜமால் சாஹிப்புக்கு சொந்தமானது. அவருக்கு 5 பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவர் இறந்த பிறகு அவங்க 5 பிள்ளைகளும் 11/3/1953 பாகப்பிரிவினை செய்கிறாங்க. அந்த பார்ட்டிஷியன் ஒரு பதிவு செய்யப்பட்ட பார்ட்டிஷியன். அந்த பாகப்பிரிவினையில் நசியம் இப்ராஹிம் சாஹிப்புக்கு 1 ஏக்கரும் சாரம்பிக்கு 1 ஏக்கர் 16 சென்ட்டும் ஒதுக்குறாங்க. சாரம்பி 24/1/1968 58 சென்ட்டை அவரது மூத்த மகளுக்கு கிஃப்ட் செஞ்சிடறாங்க. அதே போல் இன்னொரு போர்ஷன் 58 சென்ட்டை இளைய மகளுக்கும் அவருடைய குழந்தைகளுக்கும் செட்டில்மெண்ட் செஞ்சிடறாங்க. அந்த சாரம்பியுடைய இளைய மகள் மற்றும் அவருடைய 2 பிள்ளைகள்கிட்ட இருந்து 2010 இந்த வழக்கில் கண்ட மேல்முறையீட்டாளர்கள் வந்து கிரையம் வாங்கிட்டாங்க. 2010 இருந்து சொத்து அவர்களுடைய அனுபவத்தில் இருக்குது. ஆனால் வாதிகள் 11/3/1953 தேதியிட்ட பாகப்பிரிவினையில் தப்பு இருக்குது, அந்த ஆவணத்தின் பிரகாரம் சாரம்பிக்கும் அவர் பிள்ளைகளுக்கும் சொத்துல எந்த உரிமையும் கிடையாதுன்னு சொல்லி கிளவராக ஒரு டிராஃப்டை போட்டு வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. அதே நேரத்தில் வாதிகள் வந்து அந்த 11/3/1953 தேதியிட்ட கிரையப்பத்திரத்தை அந்த பார்ட்டிஷன் டீடையும் சேலஞ்சு பண்ணலை, சாரம்பி அவரது மகளுக்கு எழுதி கொடுத்த கிஃப்ட் டீடையும் சேலஞ்சு பண்ணலை. மாறாக அந்த பிரதிவாதிகளுக்கு எழுதி கொடுத்த கிரையப்பத்திரத்தை மட்டும்தான் சேலஞ்சு பண்ணியிருக்காங்க. 1953 பத்திரத்தை பிறகு 61 வருஷங்கள் கழித்து வாதி அந்த ஆவணம் தப்புன்னு சொல்லி தாக்கல் செஞ்சிருக்கிற இந்த வழக்கானது பியூர்லியாக லிமிட்டேஷனில் அடிபடுது. ஏற்கனவே உச்சநீதிமன்றங்கள் பல வழக்குகளில் ஆரம்பத்திலேயே வந்து போலியாக தாக்கல் செய்யப்படும் வழக்குகளை வந்து ரிஜெக்ட் பண்ணிடும். ஒரு வழக்கு வந்து தெளிவாக லிமிட்டேஷன் அடிபட்டுருக்குன்னு சொன்னாலும் ரிஜெக்ட் பண்ணணும். ஆனால் இதை கீழமை நீதிமன்றங்கள் பரிசீலனை பண்ணாமல் இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சுருக்கிற rejectionofplaint பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறது தப்புன்னு சொல்லி இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சுருக்கிற அப்பீலை அலோவ் பண்ணி உத்தரவிட்டுட்டாங்க. பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணி உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும், நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்கிறேன். 11/3/1953 ஒரு பார்ட்டிஷியன் பதிவு செய்யப்படுகிறது. அந்த பார்ட்டிஷியனில் 5 பேர் கலந்துக்கிறாங்க. அந்த 5 பேருக்கும் தனித்தனியாக சொத்துக்கள் ஒதுக்கப்படுகிறது. அப்படி ஒதுக்கப்படுற சொத்துக்களை அவங்கவுங்க அனுப்பிச்சிட்டு வந்து அடுத்தடுத்தாப்புல டாக்குமெண்ட்டாக போடுறாங்க. குறிப்பாக சாரம்பி அவங்களுக்கு கிடைச்ச சொத்தை அவரது இரு மகள்களுக்கும் செட்டில்மெண்ட் செய்கிறார். அதில் ஒரு மகள்கிட்ட இருந்து இந்த வழக்கில் கண்ட மேல்முறையீட்டாளர்கள் 2010 கிரையம் வாங்கிடுறாங்க. இந்த வாதி வந்து 2014 வழக்கு போடுறாங்க. வழக்கு போடும்போது தன்னுடைய பிளைண்ட்டில் என்ன சொல்கிறாங்க, 1953 தேதியிட்ட பாகப்பிரிவினை பத்திரத்தில் பிழை இருக்குது, அதில் குறிப்பாக இந்த மேல்முறையீட்டாளர்கள் வாங்கிய சர்வே நம்பரை தவறுதலாக சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வழக்கு போடுறாங்க. அப்போ இந்த வாதிகள் பரிகாரம் எப்படி கேட்டிருக்க வேணும்? 11/3/1953 தேதியிட்ட பாகப்பிரிவினை தப்பு, அந்த பத்திரத்தில் சர்வே நம்பரை இன்க்ளூட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பாகப்பிரிவினை பத்திரம் செல்லாது அப்படின்னு ஒரு பரிகாரம் கேட்டிருக்கணும். இங்கே வாதிகள் கேட்கலை. அடுத்ததாக அந்த 11/3/1953 தேதியிட்ட பத்திரத்தின்படி சாரம்பி அவங்களுக்கு கிடைச்ச சொத்தை 58 58 சென்டாக அவரது இரு மகன்களுக்கும் செட்டில்மெண்ட் செய்கிறாங்க, கிஃப்ட் பண்ணுறாங்க. அந்த கிஃப்ட் டீடையும் இந்த வாதிகள் வந்து சேலஞ்சு பண்ணலை. அப்போ 1953 தேதியிட்ட பாகப்பிரிவினையை குறை கூறி 61 வருஷம் கழித்து தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த வழக்கு வந்து பியூர்லி லிமிட்டேஷனில் அடிபடுது அப்படின்னு சொல்லி பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்போ நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கானது லிமிட்டேஷனில் பியூர்லி அடிபடுது அப்படின்னு நமக்கு தெரிய வந்தால் நிச்சயமாக order7rule11 petition போட்டு பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ண கோரலாம். அப்படி ரிஜெக்ட் பண்ண கோரும் பொழுது இந்த வழக்கு தீர்ப்பை நாம் சுட்டி காட்டலாம். அதே நேரத்தில் ஆரம்பத்தில் 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டாக்குமெண்ட் இருக்குது. அந்த டாக்குமெண்ட்டின் அடிப்படையில் அடுத்தடுத்து கிரையம் வாங்கிடுறாங்க. கடைசியாக சப்சிக்வெண்ட் பர்ச்சேஸ் கிரையம் வாங்கியிருப்பார். இப்போ வாதிகள் வந்து அந்த பாகுபரண பத்திரமே செல்லாதுன்னு சொல்லி ஒரு ஆரம்பத்தில் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஒரு வழக்கை தாக்கல் செய்யும்போது அந்த ஆரம்பத்தில் 1953 போட்ட அந்த பத்திரத்தை பொறுத்து கண்டிப்பாக நல்லன் வாய்டு கேட்கணும். அதுக்கடுத்து ஆகியிருக்கிற பத்திரங்களை பொறுத்தும் நல்லன் வாய்டு கேட்கணும். அப்படி நல்லன் வாய்டு கேட்காமல் கடைசியாக கிரையம் வாங்கியிருக்கிற நபர்களுடைய பத்திரம் மட்டும் செல்லாது அப்படின்னு சொல்லி நல்லன் வாய்டு கேட்குற வழக்கும் வந்து ரிஜெக்ட் பண்ணலாம். அதுவும் லிமிட்டேஷனில் அடிபடும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த தீர்ப்பு சொல்லுது. அதே நேரத்தில் காஸ் ஆஃப் ஆக்ஷன் இல்லை என்றாலும் வழக்கை தாக்கல் பண்ணலாம். காஸ் ஆஃப் ஆக்ஷன் தானாக உருவாகுவது அப்படிங்கிறது வேறு, நாமளே உருவாக்குவது அப்படிங்கிறது வேறு. அது தொடர்பாகவும் நம்ம சேனலில் ஒரு முன் தீர்ப்பு போட்டிருக்கோம். கண்டிப்பாக rejectionofplaint சம்மந்தப்பட்ட வழக்குகளுக்கு இந்த தீர்ப்பு வந்து கட்டாயமாக உதவும். படித்து பாருங்கள், ரொம்ப நல்ல தீர்ப்பு, கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்காங்க. இது போன்ற நிறைய வழக்குகளை நம்ம நடத்திக்கிட்டு இருப்போம். order7rule11 petition போட்டு இந்த தீர்ப்பை சுட்டி காட்டி லிமிட்டேஷனில் அடிபட்டால் அந்த வழக்கை வந்து ரிஜெக்ட் பண்ணலாம். அதே நேரத்தில் எரிச்சலூட்டும் வகையில், தகுதியற்ற வகையில், நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கும் வகையில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டால் ரிஜெக்ட் பண்ணலாம். 50 வருஷத்துக்கு முன்பாக பதிவு செய்யப்பட்ட ஒரு பத்திரத்தில் பிழை இருக்குது என்று கூறி சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர் வாங்கியிருக்க கரையும் செல்லாதுன்னு சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் செய்ய முடியாது. அந்த வழக்கானது லிமிட்டேஷனில் அடிபடுது அப்படின்னு சொல்லியும் rejectionofplaint தாக்கல் பண்ணலாம். இது போன்ற சங்கதிகளை வந்து நாம் சுட்டி காட்டி ரிஜெக்ட் பண்ணலான்னு வாதாடுவதற்காக இந்த தீர்ப்பு பயன்படும். நான் அந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.